நீலகிரி மாவட்டம் குன்னூரில் திமுக பொதுக்குழு உறுப்பினர்களின் கூட்டம் நடைபெற்றது. குன்னூர் நகர திமுக மற்றும் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் நகர கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் குன்னூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் நகர அவைத்தலைவர் ஆரோக்கியதாஸ் தலைமையில் குன்னூர் நகர செயலாளர் ராமசாமி அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட செயலாளர் முபாரக், தேர்தல் பணி செயலாளர் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்தில் முப்பெரும் விழா நிகழ்ச்சிகள் சிறப்புற நடத்துவது, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் மாநில சிறுபான்மை பிரிவுத்துறை செயலாளர் அன்வர்கான், மாநில விளையாட்டு அணி துணைச் செயலாளர் குன்னூர் நகரமன்ற துணைத் தலைவர் வாசிம் ராஜா, பொதுக்குழு உறுப்பினர் சதகத்துல்லா செல்வம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சசிகுமார், தலைமை கழக சொற்பொழிவாளர்கள் முபாரக், ஜாகிர் ஹுசைன், குன்னூர் நகராட்சி தலைவர் சுசீலா, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் பத்மநாபன், வினோத்குமார் ஆகியோர் மற்றும் குன்னூர் நகர கண்டோன்மெண்ட் நகரிய நிர்வாகிகள், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிளை கழகங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அண்ணா படம், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய படங்களையும் வைத்து நலத்திட்டங்கள் நல திட்டங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சியும் நடைபெற வேண்டும். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இந்த கூட்டம் முடிந்து அனைத்து கிழக்க கிளைக்கழக செயலாளர்களையும் அழைத்து பேச இருக்கின்றோம்.